எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன்கள். சிம்மம். சிம்ம ராசிக்கு அதிபதி மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் இங்கே பன்னெண்டு நாட்கள் அமர்வார். அடுத்ததாக மேசத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இங்கே மீனத்தில் ஐந்து கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி, புதன் ஆகிய கிரகங்கள் எட்டாம் இடத்துடன் தொடர்பு பெறாங்க. கண்டக சனி அமைப்பில் கும்பத்தில் இருந்த சனி இங்கே மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு ஆத்ம சனியாக. அதே போல் இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்பு பெறாங்க. இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் குரு உங்களுடைய பத்தாம் இடத்துடன் தொடர்பு பெறாங்க. அந்த வகையில் இரண்டில் கேது அமர்ந்திருக்கிறாரு. அந்த வகையில் இப்போது கண்டக சனியாக இருக்கிறவர் அட்டம சனியாக மாறுறாரு. கண்டக சனியாக இருந்து நண்பர்கள் மூலயமாகவும் கூட்டு தொழில், அதே போல் மனைவி கணவனுக்கு இடையில், அதே போல் மூத்தவருடைய நட்பு, இது போன்ற அமைப்புகள்லாம் சிக்கலை உண்டு பண்ண இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியும் பார்த்தாரு. தேவையில்லாத மனக்கவலைகள், குறிப்பாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய சுமைகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தஞ்சி காலங்களில் சந்திச்சிருப்பீங்க. அவர் அதே போல் வேலையிலையும் நிறைய சிக்கலை கொடுத்துருப்பார். வேலையாட்களால் சிரமங்கள், இது போன்ற அமைப்புகள் சிம்மராசி நண்பர்களுக்கு இருந்திருக்கும். இப்போ ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பெயர் பெயர்கின்றார். சனியை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன். இவருடைய என்ட்ரியை வந்து நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா, இவர் வந்து ஏழில் இருந்தார் இல்லையா, இப்போ எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அப்போது இந்த ஏழாம் இடத்தினுடைய அமைப்புகள் ராசியை பார்த்து சில கஷ்டங்களை கொடுத்துருப்பார். இப்போ உடல் அளவில் மனதளவில் ஒரு தெளிவு அடைஞ்சாலும் இவர் எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரா, முதல்ல மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிக்கலை உண்டு பண்ணுவார். எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார். குடும்பம் வருமான ரீதியில் கை வைப்பார். சில விஷயங்களை புரிய வைப்பார். தசா புத்தி அமைப்புகள் சிறப்பாக இருந்தால் பெரிய அளவில் இருக்காது. இப்போ சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க, குரு தசை, அதே போல் வளர்ப்பிறையருடைய சந்திரன தசை கூட ஓரளவுக்கு நல்லது செய்யும். பன்னெண்டு கூடியவர் இருந்தாலும் நல்லது செய்யும். அதே போல் செவ்வாய் சுபருடைய இணைவு பெற்று அவருடைய தசை நடக்கும்போதும் நன்மைகள் தரும். பொது சுபர் இங்கே புதன், சுக்கிரன் இவர்களுடைய தசை அமைப்புகள் இருந்து கூட சனி ஒரு பெரிய அமைப்பை தரமாட்டார். சனி தசையில் இருப்பவர்களுக்கு இந்த அட்டம சனி என்ன செய்யும்?
ராகு இது போன்ற அமைப்பு. செவ்வாய் தசை கூட ராகு சனியுடன் இணைந்திட்டால் கடுமையான பலன்களை தரும். அந்த வகையில் இந்த அட்டம சனியானது இரண்டாம் இடத்தை பார்ப்பார், மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடத்தை பார்த்து குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் காதல் செய்பவர்கள், அதே போல் ஒரு அதிர்ஷ்டஸ்தானம் இது லட்சுமி ஸ்தானம். அப்போ ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எதிர்பார்க்காம உழைப்பை நம்புங்க. ஒரு லக்கியான ஒரு அமைப்புலாம் இப்போ இந்த அட்டம சனி காலங்களில் நடக்காது. கடினமான உழைப்புகள் இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் உட்காந்த இடத்துல வந்து வேலை வாங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் பாருங்கள், இந்த சனி என்ட்ரி ஆன உடனே உங்களையும் அந்த உழைப்பாளர்கள் நீங்களும் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும். பெரிய அளவில் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வந்து ரொம்ப கீழ்த்தட்டத்துக்கு கொண்டு வர போகிறதில்ல. ஏன்னா அவர் கும்பத்தை விட மீனத்தில் கொஞ்சம் தன்னுடைய பலனை குறைச்சி செய்வார். அந்த வகையில் வேலைக்காரர்களிடம் வேலை வாங்குறதுலையா இருக்கட்டும், தொழிலாளர்களிடையா இருக்கட்டும், இல்லை தொழில் விஷயங்களாக இருக்கட்டும் கவனமாக இருங்க. தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு. வருமானம் குடும்ப அமைப்புகளில் குடும்பத்துக்கிட்ட ஒத்துட்டு போங்க. நிறைய விதண்டாவாதம் வார்த்தைகளால் தேவையில்லை. வருமானத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம நினச்ச மாதிரி ஒரு டார்கெட் வேண்டாம். டார்கெட் வச்சு நாங்கள் வச்சிட்டாவே அது ஒரு சிரமந்தான், ஒரு கஷ்டம் தான். டார்கெட் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், அந்த விஷயம் அதன் இயல்புக்கு விடுங்க. ஏன்னா சனி வந்து மெதுவான கிரகம். அவருடைய என்ட்ரியில் வந்து வேகத்தில் நம்ம குறைச்சிக்கணும். அதே போல் இந்த காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல தான் உங்களுக்கு குடும்பஸ்தானமாக வருது. அதனால் கடன் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை கடன் வாங்கிட்டீங்க, சரி கடனை கொடுக்கணும் அப்படின்றதுல இந்த காலகட்டங்களில் கடன் அடைபடும். ஏன்னா கடன் வாங்குறதுல தான் சிரமம், கடன் கொடுக்கறது கடுமையான உழைப்புகள் இது போன்ற அமைப்புகள். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக வந்துடுது, உங்களுடைய வருமான ஸ்தானம் தான். வருமானம் வரதில் ஒரு சிரமம் இருந்தாலும் கடன் ஏதாவது ஒரு வகையில் அடை அடைப்படும். அது காலமே வந்து உங்களுக்கு தரும், கடன் அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இந்த அட்டம சனி முடியும் காலங்களில் கடன் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அது தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு தான் இந்த ஏப்ரல் மாதம் சிரமமான மாதமாக இருக்க போகிறது. ஒரு ஆறு மாத காலங்கள் சனியினுடைய அமைப்பால் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். கவனமாக மேற்கொள்ளுங்க.
ராகு தசை, சனி தசை, த செவ்வாய் சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது கடுமையான பலன்களை இங்கே சமாளிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் கேது தசை இருக்கவங்க கூட உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்துடுறாரு. அதாவது கேது தசை கூட ஒரு சிரமத்தை கொடுக்கும். அதுவும் கேதுவும் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியில் அடுத்த மாதம் மே மாதத்தில் வரப்போகிறாரு. உடல் ரீதியில் நிறைய கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு வகையில் தான் அமையப்போகுது. அதே போல் இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகி பத்தாம் அதே இடத்துல சுக்கிரன் பலமாக இருக்குது. தொழில் நல்லா இருக்குது, ஜீவன அமைப்பு நல்லா இருக்குது. எதையுமே வந்து இப்போ ஒரு கடன் வாங்கியாவது ஒரு தொழிலாளிங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது இது போன்ற அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. வெளி தூரத்து விஷயங்கள் இதெல்லாமே நல்லா இருக்குது. புதன் நீச்சமாக இருந்தாலும் குரு வலிமையாக இருக்கிறதுனால ஒரு திடீர் பணவரவு உங்களுடைய குடும்பத்தாருக்கு உதவியாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கூடியவர் எட்டில் போய் அமர்றார். இந்த அட்டம சனி வேற, எங்கள் ராகுவோட வேற இணையறாரு. கொஞ்சம் குரு பலமாக இருக்கிற வரைக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. குருவும் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். இந்த மாதத்தில் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஆனால் குரு வலுவாக இருக்கிறதுனால சமாளிப்பீங்க. ஆனால் ஆறு கூடிய ஒரு எட்டில் அமர்ந்திருக்கிறாரு. வேலையில் அலைச்சல்கள் இருக்கே இருந்தே தீரும், ஒரு கஷ்டங்கள் இருந்தே தீரும். ஆனால் சமாளித்து வந்துடுவீங்க. சரி, கணவன் மனைவிக்கு இடையில எப்படிங்க? உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், கூட்டு தொழிலில் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க அந்த ஒரு விஷயத்தை மறந்துடுவாங்க. அது கொஞ்சம் ஒத்துட்டு வருவாங்க. அடுத்ததாக அவங்க ஒரு சில விஷயங்களை ஒத்துட்டு வருவாங்க, சில விஷயங்களில் முரண்பாடுகள் இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஒரு நண்பர்களாக இருந்தால் பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவியாக இருந்தால் இந்த அட்டம சனிகள் ஏழு கூடிய ஒரு எட்டில் போய் உட்காரதுனால கொஞ்சம் அதிகமாக பேசிக்காமல் கொஞ்சம் அப்படியே நியூட்ரலில் சரி ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஏன்னா சிம்மம் வந்து ஒரு ஆளுமை தன்மை உள்ள ஒரு ராசி. அதனால் இந்த சனி பலமாக கும்பத்தில் இருக்கிற வரைக்கும் பெரிய சிரமங்களை கண்டிப்பாக அனுபவிச்சிங்க. அது உங்களுடைய ராசியை பார்த்து நிறைய சிரமங்களை அவர் கொடுத்துட்டாரு. சனி வலுக்கக்கூடாது இல்லையா? அந்த வகையில் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சூரியன் உச்ச பலம் அடைகிறாரு மேசத்தில். இங்கே இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் இரண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ உங்களுடைய வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செலவினங்கள் இருக்கும். உடல் ச உடல் ரீதியில் சில பாதிப்புகள் இருக்கும். சந்திரன் பாம உச்ச அமைப்பில் இருக்கிறாரு. மூன்று நான்கு ஐந்து ஆகிய தேதிகளை கவனமாக இருங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டின் மூலமாக சில நன்மைகள் உண்டாகும். மேசத்தில் உற்சாகமாக ஆகக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சில நல்ல விஷயங்களை தருவார். தெய்வ வழிபாட்டின் மூலயமாகவும் தந்தை வழி உறவுகள் மூலயமாகவும் திடீர் திருப்பங்களை, நல்ல ஒரு முடிவுகளை, சொத்து ரீதியில் இது போன்ற அமைப்புகளில் நல்ல ஒரு அமைப்பை தருவார். அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு மாதமாக பிற்பகுதியில் அமையும். நன்றி, வாழ்த்துக்கள் நண்பர்களே. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம்.